வணக்கம், குருவே சரணம். ஞானத்தை தேடி செல்கிற பிள்ளைங்க இந்த பதிவு பாருங்கள். நம்மளுக்கு எல்லாம் அந்த ஞானத்தை ஆன்மீகத்தை தேடி போகிற பிள்ளைகளுக்கு நான் வந்து நெத்திக்கண்ணை திறக்கணும், குருமார்களுடைய அருள் கிடைக்கணும், சிவனுடைய அருள் கிடைக்கணும்னுட்டு ரொம்ப தேடலில் ஓடுவோம். ஆனால் அதுக்கு ஒரே வழி நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை தூண்டி எடுக்கிற வழியை கண்டு கொள்ளுங்க. அதாவது கடவுளின் மனம் நம்மளுக்குள்ள ஒன்று இருக்குங்க. அந்த மனம் எப்படின்னா உயிர் அன்புக்குள்ளேருந்து வரும். எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் இருக்கும் அந்த அன்பு. அந்த அன்பை வச்சு நீங்கள் நெத்திக்கண்ணை திறக்கலாம், குருவை திறக்கலாம், கடவுளையும் திறந்து பார்க்கலாம். உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், உள்ளுக்குள்ளே கறி கந்த மாதிரி ஒரு மனமை வச்சுக்கிட்டு மனதை கடவுளை பார்க்கணும்னு முட்டாள் மாதிரி சுற்றி கொண்டு இருக்கும். சிந்திச்சு பார்த்து செயலை மாற்றுங்க. நன்றி, வணக்கம்.